பகவத் கீதா தியான ஸ்லோகங்களை கூறி அசத்தும் ஏழு வயது சிறுவன் ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் நீலம் தம்பதியரின் மகன் திரிசூலவேந்தன் நான்காம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறு வயது முதலே பஞ்சாங்கம் படிப்பது, சிவபுராணம் பாடுவது, அனுமன் சாலிசா என ஆன்மீக வாசகங்களை கூறுவதில் ஆற்றல் பெற்றுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே உள்ள ராதா என்பவர் பகவத்கீதா படிப்பதை ஆர்வமுடன் கவனித்துள்ள இவரின் திறமையை கண்ட ராதா பகவத்கீதாவின் சமஸ்கிருத தியான ஸ்லோகங்களை கூறி பயிற்சி அளித்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் ஒன்பது அத்தியாயங்கள் கொண்ட கீதா தியான ஸ்லோகங்களை அச்சு பிசங்காமல் தெளிவாக கூற துவங்கியுள்ளார். சிறுவன் திரிசூலவேந்தனுக்கு முறையாக அளித்த பயிற்சியால் சமஸ்கிருத மொழியில் கீதா தியான ஸ்லோகங்களை இரண்டு நிமிடம் நாற்பத்தி ஓரு வினாடிகளில் கூறி அசத்தியுள்ளார். இவரது இந்த சாதனை ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இது குறித்து சிறுவன் கூறுகையில், ஏற்கனவே பஞ்சாங்கத்தை தாம் வேகமாக படித்துள்ளதாகவும் அதன் தொடர்ச்சியாக கீதா தியான ஸ்லோகங்களை கூறுவதில் பயிற்சி பெற்றதால் இந்த சாதனையை செய்ய முடிந்ததாக கூறினார். ஒன்பது அத்தியாயங்கள் கொண்ட சமஸ்கிருத கீதா தியான ஸ்லோகங்களை கோவையை சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் கூறுவதை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
பேரு எம் த்ரிஷூலா வேந்தன். நான் ஸ்டேன் ஸ்கூலில் ஃபோர்த் படிக்கிறேன். ராதா மேம் எனக்கு கீதா தியான ஸ்லோகா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதில் இருந்துச்சு. நான் ஸ்லோவாக ரெகுலர் ஆகிட்டு டூ மந்த்ஸ் நான் அதே பழகிட்டு இருந்தேன். நான் two minutes forty five seconds fastest to recite the Gita Dhyana shloka பண்ணி நான் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன ரெக்கார்ட் வாங்கியிருக்கீங்க?
நான் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் பஞ்சாங்கத்தில்.
பதினஞ்சாம்.
பஞ்சாங்கத்தில் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். நான் திருக்குறள் தமிழில் பண்ணுவேன், ஹனுமான் சாலீசா ஹிந்தியில், சிவபுராணம் தமிழில். அது எல்லாத்துலேயும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இதை கற்றுக்கணும் எதுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இதை பண்ணணும்?
ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்துருச்சு ட்ரையல் கிளாஸ்லேயே.
யார் இதுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க?
ஒரு ஐயரும் அதுக்கப்புறம் ராதா மேமும் நிறையா சப்போர்ட் கொடுத்தாங்க.